படு கிளாமரில் ஜோதிகா அப்படி என்னங்க செஞ்சிட்டாரு? சமீபத்தில் 69வது பிலிம்ஃபேர் விழா நடந்து முடிஞ்சிச்சு. இதில் ஜோதிகாவும் கீர்த்தி சுரேஷும் ரொம்ப கிளாமர் ட்ரெஸ் போட்டு ரொம்ப வந்தவங்க பல பேர் கவனத்தையும் ஈர்த்து ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க.
நடிகை ஜோதிகா பண்ணது தப்பே இல்லை, பாருங்க நீங்களே.
இந்த விருதுலங்க நிறைய பேர் ரொம்ப முன்னணி நட்சத்திரங்கள் பலர் வென்று இருப்பினும் அனிருத் போன்ற ஜாமவான்கள் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டும் விருது கிடைக்கவில்லை என்பது ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றம்தான். இந்த முறை விக்ரம் சிறந்த நடிகர், பொன்னியின் செல்வன் 2 அபர்ணா தாஸ் டாடா, சித்தா சிறந்த திரைப்படம் இன்று பிலிம்ஃபேர் விருதுகளை வென்றுள்ளனர். இந்த விருது நிகழ்ச்சிக்கு பல பேர் வந்திருந்தாலும் குறிப்பாக கிளாமர் உடையில் கீர்த்தி சுரேஷ், ஜோதிகா வந்திருந்தனர். ஹோம்லியா நடித்து ஹோம்லியா வந்த அறியப்பட்டும் இந்த ஜோதிகா படு கிளாமராக அந்த ட்ரெஸ்ஸில் வந்தது எல்லோருக்கும் ஆச்சரியத்தையும் நிகழ்ச்சியையும் தந்தது. ஏன் இது ஒரு சர்ச்சையாகவே மாறி போச்சுங்க. பல நெட்டிசன்கள் தங்க கருத்துக்களை விமர்சனம் செய்திருந்தனர். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு பல பேரும் இப்படித்தான் வருவார்கள், அவர்களையும் பார்க்கும்போது ஜோதிகா அணிந்து வந்தது ஒன்றுமில்லை என்று கூறியிருக்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?